புதுசா வரக்கூடிய சொந்தங்கள் வந்து அவங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு வீடியோ கிரியேட்டரா செய்ய வேண்டிய கடமை நம்மளுடைய கடமை. அதுதான் நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால வந்து இன்னைக்கு நம்ம ஊர் ஸ்டைல்ல வந்து முட்டை குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா வந்து முட்டை குழம்பு வச்சு தான் இன்னைக்கு சமைச்சு நம்ம சாப்பிட போறோம். நம்ம சேனல்ல வந்து ஏற்கனவே வந்து முட்டை குழம்பு முட்டை கிரேவி வச்சு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஆனா நம்ம சேனலுக்கு புதுசா வரக்கூடிய சொந்தங்களை வந்து உங்க ஊர் ஸ்டைலில் முட்டை குழம்பு வச்சு வீடியோ பதிவு பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்காண்டி தாங்க முட்டை குழம்பு வச்சு நம்ம வீடியோ பதிவு பண்ண போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம முட்டை குழம்பு வைக்கிறக்காண்டி என்னென்ன பொருட்கள் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம்னா, 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோங்க, 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கோம், ஒரு பட்டை வாங்கி வச்சிருக்கோம், ஒரு மட்டன் பொடி எடுத்து வச்சிருக்கோம், தேவையான இஞ்சி வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சிருக்கோம், முட்டை குழம்புக்கு தேவையான 7 முட்டை வாங்கி வச்சிருக்கோங்க. இப்போ நம்ம முட்டை குழம்பு வைக்கிறக்காண்டி முட்டையை அடுப்பில் அவிய போட்டுக்கிறோங்க. இப்போ நம்மளுக்கு முட்டை அவிஞ்சு வர்றதுக்குள்ள முட்டை குழம்புக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கறி மசாலா போட்டை போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயம் பச்சை வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நம்மளுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம தேங்காயை சேர்த்துக்கிறோம். மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம்.
நம்ம முட்டையை சேர்த்துக்கிறோம். முட்டையை வந்து நல்லா மசாலாவோட விரவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இஞ்சி பேஸ்ட்டும் தேவையான உப்பும் சேர்த்துக்கிறோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, குழம்பு அடுப்புல கிடக்கு. வத்தி வர்றதுக்குள்ள காலையில ஊற வச்ச துணி ரெண்டு துணியை துவைச்சிடலாம்ல, அதான் துணி துவைக்க வந்துட்டேன். சொந்தங்களே, நம்மளுக்கு முட்டை குழம்பு ரெடி ஆச்சு. இறக்கி வச்சு சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து நம்ம ஊர் ஸ்டைல வந்து முட்டை குழம்பு வச்சு தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். நம்ம சேனல்ல வந்து முட்டை குழம்பா இருக்கட்டும், முட்டை கிரேவியா இருக்கட்டும், ஏராளமான வீடியோ பதிவுகள் பண்ணியிருக்கோம். ஏராளமான வீடியோ பதிவுகள் பண்ணியிருந்தாலும் புதுசா வரக்கூடிய சொந்தங்கள் வந்து அவங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு வீடியோ கிரியேட்டரா செய்ய வேண்டிய கடமை நம்மளுடைய கடமை. அதுதான் நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால வந்து இன்னைக்கு நம்ம ஊர் ஸ்டைல வந்து முட்டை குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன சரிமா, சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தங்கம்.
இனி ஒவ்வொரு நாள் நம்ம சமையலுமே அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கு. சொந்தங்கள முட்டை குழம்புக்கு வந்து முட்டை மசாலா இருக்குங்க. ஆனா முட்டை மசாலால வந்து நம்ம முட்டை குழம்பு வச்சோம்னா வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. மட்டன் பொடி சேர்த்து நம்ம முட்டை குழம்பு வச்சோம்னா அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்குங்க. நம்ம எப்பொழுதுமே முட்டை குழம்பு வைக்க போறோம்னா வந்து நம்ம வீட்டுல வந்து மட்டன் பொடி சேர்த்தாங்க முட்டை குழம்பு வைப்போம். சொந்தங்கள் எல்லாருமே நேத்து போட்ட வீடியோ பதிவுல வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிற ரொம்பவே ஆசைப்பட்டிருப்பீங்க. என்னாச்சுன்னு தெரியல, யூடியூப் தரப்புலேயே வந்து கமாண்டை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. நானும் யூடியூப் தரப்புல போய் ஆன் பண்ணி பார்த்தேன், திரும்ப திரும்ப ஆஃப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி திரும்ப திரும்ப அதை நோண்டினோம்னா வந்து வீடியோவே டெலிட் பண்ண வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டாங்க. எனக்குமே ரொம்ப ஒரு சங்கடமா இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவும் நான் அப்லோடு பண்ணும்போது நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குங்க. 4 நாளா நான் வீடியோ பண்ண கிடையாது, 5வது நாள் ஒரு வீடியோ பதிவு அப்லோட் பண்றேன். அந்த ஒரு வீடியோ பதிவுகள் கூட உங்களுடைய கருத்துக்களை என்னால வந்து பார்க்க முடியல. அது ரொம்பவே எனக்கு ஒரு சங்கடமா இருந்துச்சுங்க. ஜெனி கொஞ்சம் குழம்புக்குமா போதும். தெரியுமா நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லுங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு எங்க ஊர் ஸ்டைல நாங்க முட்டை குழம்பு வச்சது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவை.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.